நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா தலையீத்து சினை மாடுங்க. தற்போதைக்கு வந்து நிறை மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று போட்டுருங்க. நல்ல ஒரு ஹெவி சைஸான மாடுங்க. தலையீத்துலேயே வந்து நல்ல கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. மாடோட பல்லமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா 6 பல் போட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வெளியில் கொடுத்துருக்குறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து 80,000 சொல்லியிருக்கிறாங்க. பட் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.